உங்கள் சத்யாவில் கோடை கொண்டாட்டம் ஆரம்பிச்சாச்சு. 5 ஸ்டார் ஏசி வாங்கினால் LED TV இலவசம். எக்கச்சக்கமான குலு குலு ஏசி ஆஃபர்.
Sports Vikatan நியூஸுக்கு வணக்கம். இது சத்யா பிரசன்ட் Sports Vikatan cricket திருவிழா. சாம்பியன்ஸ் டிராஃபி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துகிட்டு இருக்கு. நேற்று இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்துருந்துச்சு. இந்தியா அந்த மேட்சை வின் பண்ணியிருந்தாங்க. இந்தியா அந்த மேட்சை வின் பண்றதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது விராட் கோலி தான். பிளேயர் ஆஃப் the match அவார்டையும் win பண்ணியிருந்தாரு, செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. கோலியோட ஃபேன்ஸுக்கு ரொம்ப நல்ல நாளா வந்து அமைஞ்சிருந்துச்சு. என்னன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்து கோலி வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் ஆடின மாதிரி இருந்துச்சு. ஸோ விராட் கோலியை பத்தி, அந்த இன்னிங்ஸ் பத்தி அண்ட் விராட் கோலியோட அந்த ஃபியூச்சர் பத்தி இங்க நிறைய விஷயங்கள் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று விராட் கோலி ஆன இன்னிங்ஸ் எப்படி இருந்துச்சு?
விராட் கோலியோட இன்னிங்ஸ் வந்து இந்த மேட்ச்ல வந்து ரொம்ப முக்கியமான இன்னிங்ஸ் தான். ஏன்னா வந்து ரொம்ப ஸ்லோ விக்கெட் தான் துபாயில அப்படிங்கிறது தெரியும். செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து சேஸ் பண்றது வந்து ரொம்ப சிக்கலானதாக தான் இருக்க போகுதுன்னு தெரியும். ஒருத்தர் வந்து ஸ்டேபிளா இல்லாம போயிட்டா என்ன நாள் நடந்திருக்கலாங்கிற மாதிரியான ஒரு விக்கெட் தான். டார்கெட் வந்து கம்மியா இருந்தாலுமே யாராவது ஒருத்தர் வந்து அந்த இன்னிங்ஸ் ஆடினா மட்டும்தான் வந்து ஸ்டேபிளா.
ஆமா, ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பங்களாதேஷ் கூட கில் வந்து அப்படி ஒரு இன்னிங்ஸ் ஆடி இருப்பாரு. அதை சொல்லியிருக்கவும் செஞ்சிருப்பாரு. ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு, யாராவது ஒரு பிளேயராச்சும் கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த ரோலை கில் வந்து போன மேட்ச்னு இல்லை, சமீபமாவே ஓடியில அந்த ரோலை தான் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்.
நேத்து ஆனா கில்லால அந்த ரோலை பண்ண முடியல, அவர் வந்து அவுட் ஆகுறாரு. கிட்டத்தட்ட கோலிக்காக தான் வந்து அப்ராரை வந்து கொண்டு வந்தாப்ல இவர் ரிஸ்வான்.
ம்.
ஆனா இவர் கில் வந்து ஒரு செமையான பால்ல வந்து அவுட் ஆயிட்டு போனாரு. ஸோ அதுக்கப்புறம் இன்னிங்ஸை முன்ன நின்று எடுத்துட்டு போக வேண்டிய பொறுப்பு வந்து கோலி கையில தான் வருது. ஸோ அதை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருந்தாரு இல்லையா?
அதான் அவரோட அந்த சேசிங் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது வந்து எப்படி இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை ஃபேஸ் பண்ணணும், எப்போ வந்து ரிஸ்க்ஸ் எடுக்கிறது.
ம் ம் ம்
ரிஸ்க்னு பெருசா எடுக்கவே இல்லை அவர்.
ம் ம்
நேற்று ஒரு பவுண்டரிஸ் தான் அடிச்சிருந்தார், சிக்ஸ் கூட அடிக்கல. ஸோ நான் இன்னிங்ஸ் நம்ம பார்த்தாலே தெரியும், நிறைய டாட் பால்ஸ், ரொம்ப டிஃபென்சிவா ஆடி ஒரு மாதிரி ரன்னே வராத மாதிரி ஒரு ஃபேஸ் இருந்தது அவங்களுக்கு.
ம் ம்
அந்த மாதிரி இல்லாம நம்ம இது கோலியை பொறுத்த வரைக்கும் ரன்னிங் பிட்வீன் the wickets தெரியும், எவ்வளவு சுறுசுறுப்பா அவர் ஆடுவார்னு தெரியும்.
ம்
அதனால அது ஒரு மாதிரி பிரிஸ்கா வச்சுட்டு கடைசியில் முடிக்கும் போது 90 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடினான்னு நினைக்கிறேன்.
ம்
அது இந்த மேட்சுக்கு இந்த நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டு தான்.
நல்ல ஸ்ட்ரைக் ரேட் தான். இல்ல இதை பத்தி கமெண்ட்ரிலையுமே ஹர்ஷா போக்லே பேசியிருந்தாரு. என்னன்னா வந்து கோலி வந்து ஃபார்ம்ல இருக்கலாம், இல்லாம போகலாம், ஆனா எப்பவுமே அவரோட ரன்னிங் பிட்வீன் விக்கெட்ஸ் மட்டும் கம்மியானதே இல்லை. எல்லா மேட்ச்லயும் வந்து சிங்கிள்ஸ் இல்லாத இடத்துல சிங்கிள்ஸ் எடுப்பாரு, சிங்கிள்ஸ் இருக்கிற இடத்துல அதை டபுள்ஸ் ஆக்குவாரு. ஸோ அந்த எபிலிட்டி வந்து எப்பவுமே அவர்கிட்ட இருந்துகிட்டே இருந்திருக்கு.
இல்லைங்க, என்னதான் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சரி, ஃபார்மை பத்தி பேசினாலும் சரி, என்னைக்குமே வந்து இந்த காம்ப்ளேசண்டா ரொம்ப கூலா ஆடுற ஆள் கிடையாது.
ம் ம்
எப்பவுமே ஃபுல் இன்டென்சிட்டியில அவரால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுங்கிற லெவலில் ஆடக்கூடிய பிளேயர்.
ம் ஆமா, அதான் நேற்று வந்து 100 ரன் அடிச்சிருக்கிறாரு. கரெக்டா 7 4 தான் அடிச்சிருக்கிறாரு.
ம்.
கழிச்சிட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 72 ரன் வந்து ஓடி மட்டும்தான் எடுத்திருக்கிறாரு. ஸோ அவருக்கு 36 வயசு ஆகுது.
ம்.
36 வயசுல ஒரு 72 ரன் ஒரு இன்னிங்ஸ்ல ஓடி எடுக்கிறாரு அப்படின்னா அவரோட ஃபிட்னஸ் எந்த லெவல்ல இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ விராட் கோலி நேற்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸ், அவரோட கேம் பிளானை பத்தியுமே கடைசியில பேசியிருந்தாரு. ஏன்னா ஸ்பின்னர்ஸ் கைன்ஸ்டா ரொம்ப திணறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சுது, அவருக்குமே அந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்குது.
ம். ஆமா.
குறிப்பா லெக் ஸ்பின்னர்ஸ் கைன்ஸ்டா. ஸோ ஸ்பின்னர்ஸ் கைன்ஸ்டா நான் வந்து இது வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பல, ரிஸ்க் எடுக்க கூடாது அப்படிங்கிறதான் கேம் பிளானா இருந்துச்சு. அதே நேரத்துல மிடில் ஓவர்ஸ்ல நின்று ஆடணும், ஃபாஸ்ட் பவுலர்ஸை அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிறதான் கேம் பிளான்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த என்ன நினைச்சு வந்தாரோ அதை சரியா வந்து டெலிவர் பண்ண ஒரு இன்னிங்ஸா தான் இருந்துச்சு இல்லையா?
ஆமா. அதான் நம்ம இந்த இன்னிங்ஸ தாண்டி இந்த இன்னிங்ஸ்க்கு முன்னாடி வந்து கோலிய பத்தி வந்த விமர்சனம், அவர் மேல தொடர்ந்து வைக்கப்பட்டுட்டு இருக்க அந்த பிரஷர்ன்னு ஒண்ணு சொல்லலாம் நம்ம.
ம்.
இந்த சோசியல் மீடியாலயும் சரி, மத்தவங்களும் சரி.
ம், ம், ம். ம்.
அது எதுவுமே வந்து அவர அஃபெக்ட் பண்ணாம அவர் தொடர்ந்து வந்து சொல்லப்போனா இந்த மேட்ச்சுக்கு முன்னாடி அதிக நேரம் நெட்ல இருந்தாருன்னு கூட சொல்றாங்க.
ஆமா, என்னன்னா மத்த டீம் பிளேயர்ஸ் யாரும் வர்றதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து அதிக நேரம் பிராக்டிஸ் பண்ணியிருக்கிறாரு இந்த மேட்சுக்கு முன்னாடி.
ம்.
ஸோ அந்த மாதிரி இன்னும் அவருக்கு அந்த நெட்ஸ்ல பிராக்டிஸ் பண்ற எபிலிட்டி இருக்கு. நம்ம சேப்பாக்கில் கூட மேட்ச் நடக்கும்போது கூட பார்ப்போம், டெஸ்ட் மேட்ச்ல மத்தவங்க உள்ள பேட்டிங் ஆடிட்டு இருப்பாங்க, இவர் அவுட் ஆயிருப்பாரு.
ஆமா.
அவுட் ஆனதுக்கு அப்புறம் வெளியே இருக்கிற அந்த பி கிரவுண்ட்ல வந்து இவர் வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாரு.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு இன்னும் வந்து அந்த ஹங்கர் அப்படிங்கிறத வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாரு.
அதான் நம்ம வந்து இப்போ ஒரு 100 வந்ததுனால நம்ம அப்படியே வந்து பெருசா வந்து போட்டுறதுன்னு இல்ல.
ம். ம்.
ஜென்ரலாவே வந்து கோலிய பொறுத்தவரைக்கும் அவரோட கேம் தான் இது. இந்த மாரி ஒரு மேட்ச் அமையறதுக்கு தான் டைம் ஆயிருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
சொல்லப்போனா அதுவுமே வந்து உண்மை கிடையாது.
ம்.
ஓடிஐ எடுத்துக்கிட்டா நம்ம ஓடிஐ வந்து இந்தியா ஆடுனதே ரொம்ப கம்மி. நம்ம கோலியோட விமர்சனங்கள் எல்லாமே ஆமா.
எல்லாமே வந்து என்னன்னா எல்லா ஃபார்மேட்டையும் சேர்த்து வச்சு பாக்குறோம். இப்போ வந்து ரீசெண்டா பார்டர் கவாஸ்கர்ல அடிக்காம போயிருப்பாரு, அது பெரிய லாஸ் தான் இந்தியாவுக்கு.
ஆமா.
ஸோ அதுல ஒரு 10 இன்னிங்ஸ், அந்த 10 இன்னிங்ஸ்ல அவர் பெர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறப்ப அது பெருசா வந்து பேசப்பட்டுச்சு.
அதான் பார்டர் கவாஸ்கர்ல வந்து இருந்த அந்த விமர்சனங்கள் தான் இப்போ வரைக்கும் கேரி ஃபார்வர்ட் ஆகுது. சொல்லப்போனா ஓடிஐல 2023 வேர்ல்டு கப்ல வந்து ஆமா.
அவர் தான் லீடிங் ரன் கெட்டர்.
அவரோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னாலே 78, 79 இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த டோர்னமெண்ட்ல.
நம்ம கிட்டத்தட்ட ஐசிசி டோர்னமெண்ட்ஸ்னா விராட் கோலி மாதிரியான ஒரு பிளேயர் அப்படிங்கிறது ஃபயர் ஆகுறது வந்து ரொம்ப ஆச்சு.
இந்த 2024ல நம்ம பெருசா வந்து ஓடிஐ ஆடவே இல்லை இந்தியாவே.
ம்.
அவரே ஒரு 3 மேட்ச் தான் ஆடி இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம், ம், ம். நம்ம கோலின்னு இல்லை, பொதுவாகவே வந்து பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபார்மட் வைஸ் பிரிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா கில்ல வந்து ஓடி டீம்ல எடுத்தப்பவும் கில் மேலே அப்படிதான் விமர்சனங்களை வச்சாங்க, அவர் என்னங்க ஆடுறாரு, அவரை போய் டீம்ல எடுக்கிறீங்கன்னு.
ஆமா. என்னன்னா வந்து ஸ்டாட்ஸ் பார்த்தாலே தெரிஞ்சிரும். இப்ப கில்லுலாம் வந்து ஓடிஐ எவ்வளவு
ஆவரேஜ் 60-70 வச்சிருக்கிறாரு ஓடியில. ஸோ அப்படி இருக்கிற ஒரு பிளேயர் வந்து ஏன் ஓடி டீம்ல எடுக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்கிற லெவல்ல தான் இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு
இப்ப அப்படி பார்த்தா நம்ம ஜெய்ஸ்வால் நல்லா ஆடுறாரு. ஆனா ஓடிஐ டீம்ல இருக்க மாட்டாரு. எல்லாமே வந்து ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கு யாரு கரெக்டா பொருந்துவாங்க இல்லைன்னு. இப்ப நம்ம விராட் கோலி எடுத்துக்கிட்டோம்னா, விராட் கோலி 3 ஃபார்மேட்ல ஆடினாலுமே அவரோட பெஸ்ட் ஃபார்மேட்னா அது எப்பவுமே ஓடிஐ தான் இருந்திருக்கு.
ஓடியே தான். ஸோ அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல இன்னிங்ஸ். அவர் மேல இருந்த அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ற மாதிரியான ஒரு இன்னிங்ஸாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து மிக முக்கியமான இன்னிங்ஸும் கூட. ஏன்னா டீம்ல சீனியர்ஸா இருக்கிற ரோஹித் கோலி மேல ப்ரெஷர் அதிகமாகிக்கிட்டே போகுது ஒவ்வொரு தோல்விகளை தாண்டி வரும்போதும். ஸோ அதனால அவங்க தங்களை வந்து நிரூபிச்சு காட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு சமயத்துல இப்படி ஒரு இன்னிங்ஸ் அப்படிங்கிற முக்கியம்.
இன்னொன்னு இந்த டோர்னமெண்ட்டே அவங்க 2 பேருக்குமே ரொம்ப முக்கியமான டோர்னமெண்ட் தான்.
ம்.
அவங்க 2 பேருமே வந்து இன்னொரு ஒரு வேர்ல்டு கப் ஆடணுங்கிறது வந்து ஆசை வந்து ரோஹித்துக்கும் இருக்கும், கோலிக்கும் இருக்கும்.
ம். ஏன்னா ரெண்டு பேருக்குமே அது வந்து ஒரு நிறைவேறாத கனவு மாதிரி தான் இருக்கு.
ம்.
ரோஹித்துக்கு பார்த்துருப்போம் அந்த 2011 வேர்ல்டு கப் டீம்ல செலக்ட் ஆகாததுல இருந்து அந்த வேர்ல்டு கப் மேல அவருக்கு ஒரு
ஆமா. இல்ல இன்னொன்னு வந்து இந்த 2023 வேர்ல்டு கப் ரொம்ப பக்கத்துல வந்து மிஸ்.
பக்கத்துல வந்து வேற வாய்ப்பே இல்லை, இந்தியா தோக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு லெவல்ல இருந்துச்சு.
ம்.
பட் ஃபைனல்ஸ் மட்டும் கை கூடாம போய் போச்சு. ஸோ அதனால அந்த 27 வேர்ல்டு கப் அப்படிங்கிறத ரெண்டு பேருமே வந்து கீனா இருக்கிறாங்க. அதுல ஆடணும், அதை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு தான் ஒரு கரியரை வந்து முடிக்கணும் அப்படின்னு வந்து விருப்பத்தோட இருக்கிறாங்க. அந்த நிறைவேறணும் அப்படின்னா இந்த டோர்னமெண்ட்டை வின் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
ஸோ அதுக்காக அந்த ப்ரெஷரையும் தான் வந்து இந்த இன்னிங்ஸ்.
அதான் வின் பண்றதை தாண்டி அவங்க 2 பேரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்றதும் முக்கியம். கோலிக்கு இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் வந்து அதை ப்ரோலாங் பண்ணுங்கிறது அவரோட ஓடிஐ கரியரை வந்து.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா நவ்ஜோத் சிங் அவர் சொன்னாரு, இன்னும் 2-3 வருஷம் கோலி கட்டாயமா ஆடுவாரு, இன்னொரு 10-15 செஞ்சுரி எல்லாம் அடிப்பார் அப்படின்னு. கிட்டத்தட்ட கோலியோட ஃபேன்ஸ் என்ன விருப்பப்படுறாங்களோ அதை வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதை தான் வந்து கோலியுமே விருப்பப்படுவார். 2027 அந்த வேர்ல்டு கப் முடிகிற வரைக்கும் டீம்ல இருக்கணும்னு விருப்பப்படுவாரு. அதுக்கான ஒரு இன்னிங்ஸ் தான் நேற்று. என்ன நிறைய ரெக்கார்ட்ஸுமே பண்ணியிருந்தாரு. 14,000 ரன் எடுத்திருந்தாரு.
ஆமா.
சச்சினுக்கும் சங்கராவுக்கும் அப்புறம் அதிகமா வந்து இவர் தான் ரன்ஸ் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு நிறைய ரெக்கார்ட்ஸ் இருந்துச்சு. ஒரு சமயம் பார்த்தா ரொம்ப நல்ல டே இல்லை கோலிக்கு.
ஆமா. அதான் இந்த மாதிரி ஒரு நாள் வந்து கோலிக்காகவும் இல்லை, கோலி ஃபேன்ஸுமே ரொம்ப நாள் வெயிட் பண்ண ஒரு நாள்னு சொல்லலாம். சொல்ல போனா ஆனா வந்து பார்டர் கவாஸ்கர் நம்ம மொத்த 10 இன்னிங்ஸ்னு சொல்லிட முடியாது. பெர்த்தில் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் ஒரு 100 அடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப டல் ஃபேஸ் தான் கோலிக்கும் சரி, கோலி ஃபேன்ஸுமே வந்து தொடர்ந்து அந்த கிரிட்டிசிசம் வந்து கேட்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது.
ம். ம், ம். ம், ம்.
இப்போ வந்து அவங்களுக்கு வந்து திரும்பி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னொன்னு வந்து கோலியுமே வந்து இந்த 3 வருஷம் ஆட போறேன், அதுல உங்களுக்கு டவுட்டே வேணாங்கிறத வந்து உறுதிப்பட சொன்னதா தான் இந்த இன்னிங்ஸை நம்ம பார்க்கணும்.
ம். ம். ஆமா. எல்லாரும் வந்து ஆனா ஹர்திக் மேலதான் வந்து கொஞ்சம் கோவத்தோட இருப்பாங்க. ஏன்னா வெறி கொண்டு தேடிட்டு இருப்பாங்க. அப்படி அட்டாக்கிங்கா ஆடணும்னு என்ன அவசியம் இருந்துச்சுன்னு வந்து
அது எப்பவுமே பண்றது தான்.
விரட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஆனா ஒரு நல்ல டே பொறுத்த வரைக்கும், கோலியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீமுக்குமே வந்து அவர் ஃபார்முக்கு வந்தார் அப்படின்னா அது ரொம்ப பாசிட்டிவான விஷயம் தான்.
இன்னொன்னு இவ்வளோ ஹை இன்டென்சிட்டி டோர்னமெண்ட் வந்து 2027 வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் கிடைக்கிறதுமே கஷ்டம் தான் நினைக்கிறேன்.
ம், ம், ம்.
அடுத்து வந்து T20 world cup வந்துருச்சுன்னா தொடர்ந்து T20 ஃபார்மெட்ல மட்டும்தான் ஆடுவாங்க. இப்போ ரோஹித்தும் கோலியும் அதுல இருந்து ரிட்டையர்டும் ஆயிட்டாங்கிறதுனால அவங்களுக்கு ஓடிஐ மட்டும்தான் வந்து இன்டர்நேஷனலா ஆடுறதுக்கான வாய்ப்பே இருக்கும், டெஸ்ட்டை தாண்டி லிமிடெட் ஓவர்ஸ்ல.
ம். ம். ஆமா, ஏன்னா 27ல வேர்ல்டு கப் அப்படின்னா இந்த 25ல ஓடிஐஸ் இருக்கும், 26 ஃபுல்லா T20யா போகும், அதுக்கப்புறம் 27ல திரும்ப ஓடிஐ வருவாங்க. அதனால இந்த வருஷம் அப்படிங்கிறது அவங்களோட கரியர்ல ரொம்ப முக்கியமான வருஷம் ரெண்டு பேருக்குமே.
ஏன்னா எப்பவுமே இப்போ ரீசெண்டாக நமக்கு அந்த டைமே இருக்கிறது இல்லை. இப்போ ஒரு டோர்னமெண்ட் வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான பைலேட்ரல் தான் வரும்.
ம். ம், ம்.
ஏதோ ஒரு மேட்ச் 2 மேட்ச் நடுவில் எப்பயாவது ஆடுறது தான்.
ம்.
அதனால இது வந்து ரொம்ப முக்கியமான டோர்னமெண்ட். இந்த மேட்சை தாண்டியுமே இப்போ நாக் அவுட்ஸ்லயுமே கோலி வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு தான் நினைப்பார்.
ம். ஏன்னா கோலி இந்த இன்னிங்ஸ் மூலமா அடுத்த 2-3 வருஷத்துக்கு நான் இருக்க போறேன் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க கோலியோட இந்த இன்னிங்ஸ் பத்தினா அதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ இதே மாதிரியான வீடியோஸுக்கு தொடர்ச்சியா Sports Vikatan இணைஞ்சிருங்க. சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்டார்ட் ஆகிருச்சு, நல்ல நல்ல மேட்சஸா போயிட்டு இருக்கு. அடுத்து IPL உடனே ஸ்டார்ட் ஆக போகுது சாம்பியன்ஸ் ட்ராஃபி முடிஞ்ச உடனே. ஸோ இந்த கிரிக்கெட் சீசன்ல உங்களை எங்கேஜிங்கா வச்சுக்கிறதுக்காக Sports Vikatan சார்பில் குவிஸ் காம்படிஷன்லாம் நடத்த போறோம். அதை பத்தின அப்டேட்ஸ் எல்லாம் வந்து Sports Vikatan சோசியல் மீடியா பேஜஸ்ல வரும். ஸோ அதையும் பார்த்து கலந்துக்கிட்டு வின் பண்ணுங்க. வின் பண்றவங்களுக்கு எக்ஸைட்டிங்கான ப்ரைஸஸ் எல்லாம் இருக்கு. தொடர்ச்சியா Sports Vikatan இணைஞ்சிருங்க. நன்றி.
கோடையை குளுகுளுவாக்க சத்யா வழங்கும் குளுமையான ஆஃபர். 5 ஸ்டார் ஏசி வாங்கினால் LED TV இலவசம். 0 டவுன் பேமெண்ட் முதல் 5000 கேஷ்பேக் வரை. சத்யா வாங்க, ஈஸி இஎம்ஐயில் அள்ளிட்டு போங்க.